ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிமையான நாளாக அமையட்டும். இன்று நாம பார்க்கக்கூடிய பதிவானது பாத்தீங்கன்னா, இன்று ஆடி மாதத்தினுடைய முதல் நாள். இந்த ஆடிமாதம் முதல் நாள் அன்று நமது குலதெய்வத்தை எப்படி வீட்டில் அழைப்பது என்பதை பற்றி இந்த பதிவுல நாம பார்க்கலாம். ஒவ்வொருவருக்குமே அவர்களுடைய குல தெய்வம் அப்படிங்கிறது ஒரு தலையாய வழிபாடு. அந்த தலைமுறைகளை காக்கும் தெய்வமாகவே குலதெய்வம் இருப்பதனால நம்ம எப்பொழுதுமே குலதெய்வத்தினுடைய வழிபாடை தவற விடவே கூடாது. குறிப்பாக இந்த ஆடிமாதம் அப்படின்னாலே பெரும்பாலும் அம்மனுடைய வழிபாடுகளுக்கு உகந்த ஒரு மாதம். இந்த மாதத்தோடு சேர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடியவர்கள் ஏராளமானோர் இருக்கின்றனர். கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்குமே அவர்களுடைய குலதெய்வனுடைய பெயரானது தெரிந்திருக்கும். அப்படி தெரியாத பட்சத்துல நிறைய பேருக்கு எப்படி குலதெய்வத்தை கண்டறிவது என்ற சந்தேகங்களும் இருக்கும். அதற்குண்டான பதிவுகள் ஏற்கனவே நமது சேனல்ல கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான லிங்கை வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிற, மறவாமல் செக் பண்ணி பாருங்க. நாம ஒவ்வொருத்தருக்கும் தாய் தந்தை எப்படி இருக்கிறார்களோ அது போலதான் குலதெய்வமும் இருக்கிறது. தாய் தந்தை நம்மை காப்பாற்றக்கூடியவர்கள் என்றால் குல தெய்வம் நமது குலத்தையே காப்பாற்றக்கூடியவர்களாக இருக்கின்றனர். அப்படிப்பட்ட குல தெய்வத்தை முழு மனதோடு நாம நினைத்து அனுதினமும் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி குலதெய்வத்தை நாம் வழிபாடு செய்தால் நம் வாழ்க்கையில நமக்கு நடக்கக்கூடிய அனைத்து விதமான நன்மைகளுமே நடைபெறும். மேலும் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அதிலிருந்து நம்மை காப்பாற்றவும் செய்வார்கள். அப்படிப்பட்ட குலதெய்வத்தை இந்த ஆடிமாதம் முதல் நாள் வீட்டிற்கு அழைக்கும் முறையைத்தான் நாம இப்போ பார்க்க போகின்றோம். என்றென்றுமே குலதெய்வம் நம்முடைய வீட்டில் நிரந்தரமாக இருக்க வேண்டும் என்று நாம நினைப்பது ஒரு நியாயம். இருந்தாலும் நம்மை போல எத்தனையோ பேர் குலதெய்வம் தங்களுடன் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள் அல்லவா? ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்குள் ஒரு முறை வீட்டிற்கு குலதெய்வத்தை அழைக்க வழக்கத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் குலதெய்வத்தினுடைய அருளை நம்மால பரிபூரணமாகவே பெற முடியும். ஒவ்வொரு மாதத்தினுடைய தொடக்க நாள் அன்று குலதெய்வத்தை நம்ம வீட்டிற்கு அழைத்தோம் என்றால் அந்த மாதம் நமக்கு சிறப்பான மாதமாகவே அமையும். ஆடிமாதம் முதல் நாள் ஆகிய ஜூலை 17ஆம் தேதி எல்லோருமே எளிமையாக வழிபாடு செஞ்சிருப்பீங்க. காலையில வேலையின் காரணமாக செய்ய முடியாதவர்கள் மாலையிலும் இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்தி இந்த வழிபாட்டை செய்யலாம். அதனால் எந்த ஒரு தவறுமே கிடையாது. இன்று நாள் அப்படிங்கிறது இரவு முடிந்த பிறகேதான் முடிவடைகிறது. ஆகையினால மாலை நேரத்துல கூட இந்த வழிபாடை நீங்க செய்யலாம். வெளியே போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா குளிச்சுட்டு வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணி வச்சிருப்பீங்க. ஒரு பாத்திரத்துல தண்ணீர், பச்சை கற்பூரம், மஞ்சள், கல்லுப்பு போன்றவற்றை கலந்து வீடு முழுவதுமே நாம தெளிக்கணும். குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலையிலையும் நாம தெளிக்கணும். அது போல வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் விலக வேண்டும் அப்படின்னா பேப்பர்ல கல்லுப்பை நிரப்பி வீட்டினுடைய ஒவ்வொரு மூலையிலையும் நீங்க வச்சிடுங்க.
அடுத்ததா பாத்தீங்கன்னா வீட்டினுடைய பூஜை அறையில மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து வைப்பது நல்லது. அதற்கு முன்பாக ஒரு வாழை இலை விரித்து அதுல பச்சரிசியை பரப்பி அதற்கு மேல் ஒரு கலசத்தை வைத்து அந்த கலசத்துக்குள் நம்முடைய வீட்டில் எத்தனை நபர்கள் இருக்கிறார்களோ அத்தனை எண்ணிக்கையில் எலுமிச்சை பழத்தை நாம போடணும். பிறகு அதுல பன்னீர் ஊற்றி சிறிதளவு மஞ்சள் தூள், கல்லுப்பு, துளசி இலை போன்றவற்றை போட்டு அதற்கு மேல 5 எண்ணிக்கையில மா இலை, வேப்பிலைகளை வைத்து அதற்கு மஞ்சள் தேய்த்த தேங்காயை வைக்க வேண்டும். இந்த கலசத்தை நாம் குலதெய்வமாகவே பாவிக்கலாம். இந்த வழக்கம் எல்லாம் எனக்கு இல்ல அப்படிங்கிறவங்க சாதாரணமாக ஒரு சொம்புல தண்ணீர் ஊத்தி மட்டும் வச்சாலே போதுமானது. நம்முடைய வீட்டுல ஏதாவது ஆபரணங்கள் இருக்கும் பட்சத்துல அந்த ஆபரணங்களை கலசத்திற்கு அணிவித்து வாசனை மிகுந்த மலர்களால குலதெய்வத்திற்குரிய மந்திரத்தை கூறி அர்ச்சனை செய்வது நல்லது. குலதெய்வத்திற்கு நெய்வேத்தியமாக கருப்பு கொண்டை கடலை, சுண்டல், ஏதாவது ஒரு இனிப்பு வகைகளை நாம வைக்கலாம். அதற்கு பின் ஓம் ஸ்ரீம் க்ளீம் குலதெய்வமே நம என்ற மந்திரத்தை 27 முறை கூறி அர்ச்சனை செய்துக்கோங்க. கடைசியாக கற்பூர தீப ஆராதனை காட்டி உங்கள் வழிபாட்டை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். இன்று இந்த வழிபாட்டை இந்த முறையில நீங்க செய்தீர்கள் அப்படின்னா நாளை பிடித்து வைத்திருக்கக்கூடிய அந்த பிள்ளையாரை நீங்க என்ன பண்றீங்க, எடுத்துட்டு போய் நிலைவாசல்ல நன்றாக வட்டமாக பூசி அதற்கு நடுவே குங்குமத்தை வைத்து நாம வச்சுக்கலாம். கலசத்துல இருக்கக்கூடிய தேங்காயை பச்சை நிற துணியில மூட்டையாக கட்டி வாசல்ல நாம கட்டிவிடலாம். கலசத்திற்குள் போட்ட எலுமிச்சை பழத்தை அனைவருமே இரவு தங்களுடைய தலையணைக்கு கீழ் வைத்து படுக்க வேண்டும். 3 நாட்கள் செய்த பிறகு 4வது நாள் ஓடுகின்ற நீரில் போட்டுவிடலாம். கலசத்துல இருக்கக்கூடிய தீர்த்தத்தை வீட்டில் அனைத்து இடங்களிலேயும் தெளிக்கலாம். இப்படி செய்வதன் மூலம் குலதெய்வம் நம் வீட்டிற்குள் பாதுகாப்பு கவசமாக இருப்பதோடு நம்மிடம் இருக்கக்கூடிய எல்லா விதமான எதிர்மறை ஆற்றலையும் நீக்குவார்கள். நீங்கள் செய்யக்கூடிய குலதெய்வ வழிபாடு எப்பொழுதுமே அந்த குலதெய்வம் நம் வீட்டிற்கு பாதுகாப்பு கவசமாகவே இருப்பதற்கு உதவும். கண்டிப்பாக இந்த ஒரு பதிவானது உங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இருந்தது அப்படின்னா மறக்காம உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வாழ்க வளமுடன்.